தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ராமலிங்க அடிகளார் என்கிற வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி உணவளித்தேன் என்று அவர்களுடைய சீடர்கள் இன்றும் மக்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் அதை மட்டும் சொல்லவில்லை. சன்மார்க்க நெறிமுறைகளை கடைபிடித்து மக்களையும் அவர் வழியில் பின்பற்ற வைத்தவர் வள்ளலார். இந்த மொழி அன்றைய காலத்தில் சமஸ்கிருதம் அதிகமாக பேசப்பட்டு அதிகமாக படிக்கப்பட்ட பொழுது சமஸ்கிருதத்தை விட தமிழ் மொழிதான் மூத்த மொழி. அனைத்து மொழிகளுக்கும் தகப்பன் மொழியாக இருந்தது தமிழ் மொழிதான். உலக பொதுமறை திருக்குறளை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் அதை படித்தால் போதும், ஜாதி மத போத அனைத்தையும் துறந்து சிறந்த மனிதராக வாழலாம் என்று போதித்தவர் ஐயா வள்ளலார். அவருடைய நினைவை போற்றி.